இந்த அம்மாவோட கதையை கேட்டோன்னே எனக்கு ஒரு பாட்டு தான் ஞாபகம் வந்துச்சு. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானம் இல்லை அதில் ஈரமில்லை அப்படிங்கிற பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கேவலம் பணத்திற்காக பல யூடியூப் சேனல்கள் அதிகமாக சன்மானம் தருவது, அந்த சன்மானத்திற்காகவும் எச்ச ஊதியத்திற்காகவும் ஒரு பொம்பளை என்னெல்லாம் பண்ணுச்சுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த பொம்பளை ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பல கேஸில் மாட்டியிருக்கு. அதுட்ட அந்த கேஸை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு கேடுகட்டு கிறுக்கி சொல்லுதுன்ட்டு நம்ம ஒரு மிகப்பெரிய யூடியூபர், அதாவது மானம் வெக்கம் எல்லாத்தோடையும் வாழ்ந்துட்டுருக்கக்கூடிய ஒரு யூடியூபரை பல யூடியூப் சேனல்கள் இகழ்ந்து பேசிட்டீங்க. இகழ்ந்து பேசினது மட்டும் இல்லாமல் ஒரு நைட்டுக்கு ஒரு லட்சமா அப்படிங்கிற பல கேள்விகளையும் கேட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தையே சீரழிச்சிருக்கீங்க. மக்கள்கிட்ட இருக்கிற பேரையே கெடுத்திருக்கீங்க. உங்களுக்கு அப்படி பேரை கெடுத்து, அதாவது இந்த அம்மா என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லணுன்ட்டு ஆசைப்பட்றேன். அதை வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். மக்கள் பார்வை சித்ரா எஜுகேஷ்னல் ட்ரஸ்ட் அப்படின்ட்டு ஒரு யூடியூப் சேனல் வேறு இவங்களுக்கு. இவங்களுக்கு பேர் வந்து ஒரு சமூக நல ஆர்வலராம். தூ வேக்கக்கேடு இந்த பொம்பளையெல்லாம் வச்சுக்கிட்டு. அதாவது யார் மேலேயாவது புகார் தெரிவிக்கணும், அது மூலமாக நம்ம பிரபலமாகணும் அப்படிங்கிற பேரில் மக்கள்கிட்ட இப்போ யார் உயர்ந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃப்ளூயன்சரும் கிறுக்குத்தனமாக பண்ணுற இன்ஃப்ளூயன்சரும் ஓரளவு நல்லா மீடியாவில் ஒரு ஃபேமில் இருக்கிற ஒரு இன்ஃப்ளூயன்சரையும் பயன்படுத்தி இந்த அம்மா ட்ரெண்ட் ஆகிருக்கு. ஒட்டுமொத்த மீடியாவும் இந்த நம்ம இந்த அம்மாவை நம்பி பல மைக்குகளை நீட்டியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஆட்சியம் பண்ணுறதுக்கு இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த அம்மா சொல்கிற உருட்டுக்கள் அப்படி. அதாவது மிகப்பெரிய கேங்கே ஒரு பின்னாடி இருக்குது. யார் மேலே பழி சொன்னால் அதை மக்கள் ஏற்றுக்கிடுவாங்க, அதாவது மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளணும், அதே சமயத்தில் நம்மளுக்கும் அந்த இது திரும்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சி இந்த அம்மா ஒன்று பண்ணியிருக்கு. ஆனால் அது இந்த அம்மாக்கே லாஸ்ட்டில் எப்படி திரும்பிச்சு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். இந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பண்ண ஒரு தப்பு, ஒரு மிகப்பெரிய மோசடி. ஆன்லைன்லலாம் அந்த வரன் தேடுவோம் தெரியுமா, அந்த அப்ளிகேஷனில் ஒரு பொண்ணை வந்து பதிவு பண்ண வச்சு சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஜெர்மனியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஜெர்மனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த நபர்கிட்ட கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் மோசடி பண்ணியிருக்கு இந்த மூணு பேரும் சேர்ந்து. அதாவது இந்த பொ ஒரு பத் பொண்ணை பதிவு பண்ண வச்சாங்களா, அந்த பதிவு பண்ண வச்ச பொண்ணு தான் இவங்களுடைய பொண்ணு அப்படின்ட்டும், இவங்களுக்கு ஒரு கணவர் இருக்காங்கன்ட்டும், இந்த பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதா ஏமாற்றி ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக இவ்வளோ பணம் வேணும் அப்படின்ட்டு கேட்டு பழக வச்சு நெருங்கி பழகணுன்னே நாற்பத்தஞ்சு லட்சம் கேட்காங்க மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னோன்னே அவரும் அனுப்பியிருக்கிறாரு. அனுப்பின பிறகு இந்த பொண்ணு ஆள் அட்ரஸ் தெரியாமல் போயிருக்கு. உடனே காவல் நிலையத்தில் கண் புகார் அளித்தப்போ இவங்க வீட்டில் போய் சோதனை பண்ணப்போ தான் தெரிஞ்சு இது ஒரு ஏமாற்று கும்பல் அப்படின்ட்டு. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சு லட்சங்கிறது இன்றைக்கி தேதியில் ரெண்டு கோடிக்கும் மேலே பண மதிப்பு அதிகம். ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு ஏமாற்று வேலையில் ஈடுபட்ட இந்த மக்கள் பார்வை சித்ரா இவங்களை நம்பி ஒரு மீடியா ஒருத்தவங்களை இகழ்ந்து பேசியிருக்கு அப்படின்னா அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியல. முதல்ல இருந்தே இவங்க மேலே எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த டவுட் எனக்கு எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னா, இவங்க வந்து புகார் சொன்னவங்க எல்லாருமே கிறுக்குத்தனமாக யூடியூப்பில் பண்ணிகிட்ருக்கிறவங்க, அதாவது மக்களை சிரிக்க வைக்கணுன்னா என்ன வேணால் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்தவங்க தான். இருந்தவங்கள டார்கெட் பண்ணி இந்த அம்மா பேசியிருக்கு. மக்களுக்கு யார்கிட்ட நெகட்டிவ் ஃபேம் இருக்கோ, அதாவது இவங்களை சொன்னால் மக்கள் அப்படியே நம்பிடுவாங்க, நான் மக்கள் அடுத்த கேள்வி கேட்க மாட்டாங்க, எந்த மீடியாவும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வராது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இந்த அம்மா காய் நகர்த்தியிருக்கு. அதில் மாட்டுனது தான் உதயா சுமதி அப்படிங்கிற ஒரு கேரக்டரு, ஒரு யூடியூபரு. அவங்க தமிழ்நாட்டில் சேர்ந்த ஒரு பெண். டிக்டாக்லேருந்து இன்ஸ்டாகிராம் வந்து இன்ஸ்டாகிராம் யூடியூப் அப்படின்னு சொல்லி ஃபேமஸான ஒரு பெண்ணு. இவங்களை இந்த அம்மா பழி சொன்னப்போ தான் நம்மளுக்குமே நம்ம சேனலில் இரண்டு வீடியோவுக்கு மேலே போட்டிருப்போம் இந்த அம்மாவை பற்றி. எதுக்கு உதயா சுமதியை பற்றி சொல்கிறீங்க? உதயா சுமதியுடைய உடை நாகரிகமாக இருக்கட்டும், பேச்சு நாகரிகமாக இருக்கட்டும், ரீல்ஸ் பண்ணுறதுலையா இருக்கட்டும், எதில் கூட ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியாது. மித்த நீங்கள் பழி சொன்ன மித்த யூடியூபர்கள் எல்லாம் சமூக வலைதளங்களை தவறாக தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. எந்த விதத்திலும் கரெக்டாக பயன்படுத்தலை, சிறுவர்களை கெடுக்கிற விதமாக தான் பயன்படுத்தியிருக்காங்க. மிச்சவங்க மேலே நீங்கள் சொன்ன கம்ப்ளைண்ட்லாம் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உதயா சுமதி மேலே செலுத்தின கம்ப்ளைண்ட் சுத்தமாக ஏற்றுக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அப்போவுமே எனக்கு டவுட் வந்துச்சு, இந்த அம்மா அதே தான் பண்ணியிருக்கு. யார் ஃபேமஸாக இருக்கிறாங்களோ அவங்கள குறி வச்சு போய் தாக்கி அவங்கள மூலமாக நம்ம ஃபேமஸ் ஆயிடணும். இந்த அம்மா அதுலேயும் முக்கியமாக சொன்ன ஒரே வார்த்தை, நான் வளர்ந்து வரும் சமூக ஆர்வலர், எனக்கு வந்து இப்படி ஒரு யூடியூப் சேனல் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த அம்மா பேசுகிறதுக்கு முன்னாடி உள்ள எல்லா நியூஸ்லேயும் இந்த அம்மா இதை தான் சொல்லியிருக்கு. தன்னை வந்து இந்த அம்மா பிரபலப்படுத்திக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கு. ஆனால் அது திருப்பி இந்த அம்மாவுக்கே பாஞ்சி இந்த அம்மாவையே கைது பண்ணி வச்சுட்டாங்க காவல்துறையினர் அப்படின்னு நினைக்கும் போது இந்த நியூஸ் கேட்டோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த அம்மா வந்து இந்த திவ்யா கள்ளச்சியாக இருக்கட்டும், ரவுடி பேபி சூர்யாவாக இருக்கட்டும், கடந்த காலங்களில் கடந்து வந்திருப்பாங்க தெரியுமா? அப்போம்போது பண்ண சில விஷயங்களை வீடியோ எடுத்து வைத்து கொண்டும், இல்லாட்டி வேறு ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்களா, அந்த தவறை வைத்து கொண்டும் பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வரைய பணம் கேட்டு இந்த அம்மா டார்ச்சர் பண்ணியிருக்கு. இல்லை பதினஞ்சு லட்சம்லாம் எங்களால் தர முடியாது, நீங்கள் வேணால் கேஸ் போட்டுக்கோங்க, நாங்கள் வக்கீலை வச்சு பார்த்துக்கிடுவோன்னு இந்த குரூப் சொன்னோனையும் இந்த அம்மா கேஸ் போட்டிருக்கு. இதே ஒரு திருடி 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 மேலேயே பழிய கொடுத்துருக்கா. அந்த திருட்டு திருடி மேலேயே மறுபடியும் பாஞ்சி இப்போ ஜெயிலுக்குள்ளே கிடக்கா. இந்த கதை தான் இங்கே நடந்திருக்கு. உடனே போலீஸார் விசாரிச்சதுல இந்த சித்ரா அம்மாவுக்கும் இதில் தொடர்பு இருக்குது, இவங்க பணம் தர மாட்டேங்காங்கன்னொடனே தான் இந்த சித்ரா அம்மா இப்படி பண்ணிட்டு அப்படின்னோடனே சித்ரா அம்மாவையும் தூக்கி உள்ளே போட்டாங்க. இந்த சித்ராவும் என்ன ஏமாற்ற வேலைனாலும் பண்ணிட்டு போட்டோம், என்ன என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்லாம் விட முடியாது. அப்படியே விட்டால், அதாவது ஒரு நல்ல யூடியூபர் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய யூடியூபரை பிடிச்சி இந்த அம்மா பேசுனது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதுக்கான தண்டனை இப்போ இந்த அம்மா அனுபவிச்சுட்டு இருக்கு. உதயா சுமதி அவர்கள் நான் கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தாங்க. அந்த நடவடிக்கையாக இருக்குமா இல்லாட்டி போலீஸாரே கண்டுபிடிச்சி இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டாங்களா அப்படின்ட்டு தெரியல. divya kallachi, அந்த கார்த்திக்னு ஒருத்தர் சுற்றுவார், அப்புறம் இந்த சித்ரா அம்மா, அப்புறம் இன்னொருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேரை வந்து காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏழு வருஷத்துக்கு முன்னாடியுமே இந்த அம்மா ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த அம்மா மேலே பல கேஸ் நிலுவையில் இருக்குது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வளோ டெக்னாலஜியாக இருக்கிற மீடியா எப்படி இவங்கள்ட்ட போய் மைக்கை நீட்டினாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் எனக்கு இருக்குது. அது என்னைய ரொம்பவே யோசிக்க வச்சுக்கிட்டே இருந்துச்சு, ஏன் நம்ம மீடியா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மக் அவங்களுடைய இன்டென்ஷன் என்னென்னா மொத்த பேரும் நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய இன்டென்ஷன். அதை ஏன் மீடியா நிறைவேற்றிச்சு? ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய மோசடியில் ஈடுபட்டவங்க நல்லவங்க மாதிரி நடிச்சுட்டு வந்து உட்காடுறாங்கன்னா அவங்கள மீடியா எப்படி நம்புச்சுன்னு எனக்கு தெரியலை. இந்த கேஸ்லாம் எப்போ வெளியேற ஆரம்பிக்குன்னா இந்த அம்மாவை கைது பண்ணதுக்கப்புறம் தான் பழைய கேஸெல்லாம் தோண்டும் போது தான் வெளியே வருது, இந்த அம்மா இப்படிப்பட்ட கேடி வேலைகள்லாம் பார்த்துருக்கு. அந்த கேடி வேலையை பார்த்த முந்த போனதில் வந்து இந்த அம்மா அவங்களுடைய பேரை மாற்றி வச்சுருக்கிறாங்க. சித்ராவா இந்த பேரை வைக்கல அப்படிங்கிறதுனால இந்த நியூஸ் வெளியே வராமல் இருந்திருக்கு. ஆனால் இப்போ அந்த அம்மாவுடைய மூஞ்சி எல்லா மீடியாலையும் இருக்குது. மேக்கப் அள்ளி போட்டு வந்து உட்காரும் போதே நினச்சேனா இது சரியில்லையே அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த அம்மாவை பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க. இதில் எந்த தவறும் இல்லை அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் மேலே குற்றம் சுமத்த அவங்க முயற்சி பண்ணாங்க, ஆனால் அந்த பழி அவங்க மேலேயே வந்து விழுந்துட்டு அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷத்திற்குரிய விஷயமாகவும் இருந்துச்சு. இந்த அம்மா பப்ளிசிட்டிக்காண்டி இப்படி ஒரு பொண்ணு வாழ்க்கையே சீரழிக்க பார்த்துச்சு அப்படிங்கிறத தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. அதுக்காண்டி தான் நான் இந்த வீடியோ ரெடி பண்ணேன். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இதுக்கு மேலே நிறைய வீடியோஸ் இது மாதிரி நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம ரிப்போர்ட்டர் பிரேமை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். Tata, bye bye.